டெல்லி, பஞ்சாபில் உள்ள தாய்மார்கள் தங்கள் குழந்தைக்கு சொல்ல வேண்டிய மிகச்சிறிய கதை காங்கிரஸ் என்று ஒன்று இருந்தது என கூறியுள்ளார் பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மான். ஆம் ஆத்மி கட்சியை சேர்ந்த முக்கிய தலைவர் இப்படி பேசியுள்ளதால் INDIA கூட்டணிக்குள் விரிசலா என்று பரபரப்பாக பேச்சு ஆரம்பமாகியுள்ளது.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
மக்களவைத் தேர்தலில் பாஜக 2 முறை வெற்றி பெற்று ஆட்சி அமைத்த நிலையில் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதில் மும்முரம் காட்டி வருகிறது. பாஜகவுக்கு எதிராக காங்கிரஸ், திமுக, ஆம் ஆத்மி, திரிணாமுல் காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து INDIA கூட்டணியை அமைத்துள்ளன. வெவ்வேறு கொள்கைகளை கொண்ட கட்சிகள் இணைந்துள்ளதால் இந்த கூட்டணி நிலைக்காது என பாஜகவினர் ஆரம்பம் முதலே விமர்சித்து வருகின்றனர். INDIA கூட்டணியின் பிரதமர் வேட்பாளராக மல்லிகார்ஜுன கார்கேவை மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி, டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பரிந்துரைத்தது கூட்டணிக்குள் புகைச்சலை கொண்டு வந்தது. பிரதமர் வேட்பாளர் பதவி தனக்கு கிடைக்கும் என நினைத்துக் கொண்டிருக்கும் நிதிஷ்குமார் இதனால் அதிருப்தியில் இருப்பதாக கூறப்பட்டது. இந்த நிலையில் ஆம் ஆத்மி கட்சியும் காங்கிரசும் அவ்வப்போது மோதிக்கொண்டு இருக்கின்றன. அதுவும் பஞ்சாபில் 2 கட்சிகள் எதிரும் புதிருமாக இருக்கின்றன. வரும் மக்களவைத் தேர்தலுக்காக பஞ்சாபில் காங்கிரஸ் கட்சியுடன் ஆம் ஆத்மி கட்சி கூட்டணி அமைக்காது என்று அம்மாநில சுற்றுலாத்துறை அமைச்சர் அன்மோல் ககன்மான் பேசியிருந்தார். எதிர்க்கட்சிகளின் INDIA கூட்டணியில் ஆம் ஆத்மி சேர்ந்திருப்பது தேசிய அளவில்தான் என்றும் கூறியிருந்தார். சமீபத்தில் பஞ்சாபில் பிரச்சாரம் மேற்கொண்ட டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் பஞ்சாபில் 13 மக்களவை தொகுதிகளிலும் ஆம் ஆத்மிக்கு வாக்களிக்க வேண்டும் என பேசியுள்ளார். இதனை வைத்து பார்க்கும்போது காங்கிரசுடன் தொகுதி பங்கீடு மேற்கொள்ள ஆம் ஆத்மி தயாராக இல்லையா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த நிலையில் டெல்லி, பஞ்சாபில் உள்ள தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளுக்கு சொல்ல வேண்டிய கதை காங்கிரஸ் என்று ஒன்று இருந்தது என பஞ்சாப் முதல்வர் பகவந்த் சிங் மான் பேசியிருப்பது கூட்டணிக்குள் மேலும் புகைச்சலை ஏற்படுத்தியுள்ளது. மக்களவைத் தேர்தல் நெருங்கிவிட்ட போதும் எதிர்க்கட்சிகளின் பிரதமர் வேட்பாளர் யார் என்பது இன்னும் தெரியாமல் உள்ளது. இது ஏற்கனவே எதிர்க்கட்சிகளின் விமர்சன வலையிலும் சிக்கியுள்ளது. இந்த நிலையில் அடுத்தடுத்து கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்குள் சிக்கல் வருவது INDIA கூட்டணிக்கு சரிவை கொடுக்க வாய்ப்புள்ளதாக சொல்கின்றனர் அரசியல் நோக்கர்கள்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.